பாராபட்சம் இல்லாமல், நாடுகள் என்னும் வேறுபாடுகள் இல்லாமல், மொழி இன பாகுபாடு இல்லாமல் இந்த உலகில் நடக்கிறது ரெண்டே செயல்தான். ஒன்று அன்பு, இன்னொன்று இச்சை எண்ணம். அன்போடைய வெளிப்பாட்டினை காட்டிலும் இச்சையோடைய வெளிப்பாடு தான் அதிகமாகவே இருக்குது. உதாரணத்துக்கு பாலியல் தொழில். பாலியல் தொழில் கூட வரையறைக்குள்ளே தான் இயங்குது. ஆனால் பொது இடங்களில் பேருந்து, கேப் போன்ற வாகனங்களில் பயணிக்கும் போது பெண்களுக்கு கொடுக்கப்படும் இடைஞ்சல்கள், பாலியல் தாக்குதல்கள் அனுதினம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த வகையில் ஓடும் வண்டியில் ஒரு பள்ளி மாணவிக்கு நடந்த கொடூரமான சம்பவம் தான் இது. சா வின்யூயா மெய்ஸ்வாயன் புலாசனை சேர்ந்தவர். இப்போ டோன்டோ மணிலா பிலிப்பீன்ஸில் வாழ்ந்துட்டு வராங்க. இவங்க ஒரு பள்ளி செல்லும் மாணவி. கடந்த ஜூலை இருபத்தி அஞ்சாம் தேதி இவங்க தன்னுடைய ஃபேஸ்புக்கில் ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவலை புகைப்படம், வீடியோ ஆதாரத்தோட பகிர்ந்திருந்தாங்க. பொதுமக்கள் பயணிக்கும் ஜீப்ல பள்ளி முடிஞ்சு சா வின்யூயா பயணிச்சு வந்திருக்காங்க. அப்போ அவருடைய பக்கத்தில் இருந்த ஒரு ஆண் அவரை கண்டு சுய இன்பம் காண துவங்கியிருக்காரு. சுற்றிலும் பல ஆண்கள் மற்றும் பயணிகள் இருக்கிறத கூட பொருட்படுத்தாம அந்த நபர் இந்த காரியத்தில் ஈடுபட்டு இருக்காரு. சிட்டி ஹாலில் இருந்து டயூமன் அப்படின்ற இடத்துக்கு பயணம் செஞ்சு கொண்டு இருக்கும் போது ஏறத்தாழ இரவு ஏழு மணி அளவில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த நபர் தான் ஷோல்டர் பைய மறைவா வச்சுக்கிட்டு இந்த வக்ர செயலில் ஈடுபட்டு இருக்காரு. இது மொத்தத்தையும் மாணவி சா வின்யூயா தன்னுடைய செல்போன்ல ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. அந்த நபர் செய்யும் காரியத்தை பார்த்து கத்தி கூச்சலிட்டு ஜீப்பை நிறுத்தலாம் அப்படின்ட்டு கருதினாலும் அவரை கண்டு அச்சத்தில் உறைஞ்சதால எதுவும் செய்ய முடியல அப்படின்ட்டு தன்னுடைய பதிவில் சா வின்யூன்யா கூறியிருக்காங்க. மேலும் அந்த நபர் அவர் மொழியில இங்கே இரு, இங்கே இரு அப்படின்ற சொற்களை அந்த மாணவியின் காது பக்கத்தில் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. பெண் அப்படின்ற காரணமா, ஆணாதிக்க காரணமா, அல்லது அச்சத்தில் உறைஞ்ச நிலையா, ஏதோ காரணம் அந்த பெண்ணை இயலாமை நிலைக்கு தள்ளியிருக்கு. பயத்தில் உறைஞ்ச ஷா வின்யூன்யா தன்னுடைய இடம் வந்ததும் இறங்கி ஓடிட்டாங்க. அதுக்கப்புறமா ஃபேஸ்புக்கில் இந்த தகவலை பகிர்ந்திருக்காங்க. ஷா வின்யூன்யா இந்த சம்பவம் குறித்து பதிவு செஞ்ச சிறிது நேரத்திலேயே வைரலாக பரவிடுச்சு. இப்போ வரைக்கும் இந்த பதிவை முப்பத்தி ஒன்பதாயிரம் பேர் பகிர்ந்திருக்காங்க. பதினெட்டாயிரம் பேர் தங்களுடைய கோபத்தில் லைக்ல காமிச்சிருக்காங்க. நாலாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிச்சிருக்காங்க. சுய இன்பம் காண்பது ஆண் பெண் மத்தியில இருப்பது சகஜம். ஆனால் இச்சையின் உச்சத்திற்கு சென்று பொது இடத்துல பலர் முன்னணியில ஒரு பள்ளி மாணவியின் முன்னர் இது போன்ற செயலில் ஈடுபட்டது அந்த நபருக்குள்ள இருக்கும் மிருகத்தனத்தை வெளிக்காட்டுது. நீங்க இந்த செய்தியை பத்தி ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.